மாடு கௌரவங்களாமா? ரைட், மாடு கௌரவங்க. வீரர் ரெடியா போ. மண்ணுக்கு ஓகே டைம் ஸ்டார்ட் now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
ஸ்ரீ சாத்தையா திருமேனி அம்மாள் ஸ்ரீ பிச்சையம்மாள் துணையோடு எட்டியகுடி ஸ்ரீ சாத்தப்பன் கோனார் அவர்களது திவான் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டைநாடு சந்திவீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரானம் நியூ எம்டாக்ஸ் பார்த்திபன் வழங்கும் ஒரு பட்டு சேலை, இருபதனாயிரத்தி ஒன்றுக்கான சிறப்பு சேலை. பரிசு தொகை மற்றும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கே நரசிங்கம் ஆக்கவயல் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஸ்ரீ சாத்தையா திருமேனி அம்மாள் ஸ்ரீ பிச்சையம்மாள் துணையோடு எட்டியகுடி ஸ்ரீ சாத்தப்பன் கோனார் அவர்களது திவான் காலை.
பள்ளிக்கூடத்துல படிக்கையில கூட இவ்வளவு பாராகிராஃப் படிச்சதில்லை. படி
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கர ஓசை.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
ஆக்கவயல் மண்ணுதான் எங்க ஊரு. அந்த அடைக்கல அடைக்கலம் காத்த ஐயனார் அருளால் ஆடுது பாரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாரு பக்கத்து ஊரு.
அடைக்கலம் காத்த ஐயனார் அருளால் ஆடுதுவார் திருத்தேரு. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் எம் ஆர் அரசனூர் வழக்கறிஞர் பீட்டர் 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 வழங்கும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவார்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. அண்ணே, இந்த புகைப்பட கலைஞர் சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
அண்ணா இந்த போட்டோகிராபி, அண்ணா இந்த போட்டோகிராபி.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை வெல்ல போவது யார்?
வெல்வது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க ஆக்கவயல் மண்ணுதான் எங்க ஊரு. அந்த அடைக்கலம் காத்த ஐயனார் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவார் பக்கத்து ஊரு. திறந்து நிற்கும் மத்தியில்
சூராணம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூராணம் நியூ எம் டக்ஸ் பார்த்திபன் வழங்கும் ஒரு பட்டுச் சேலை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
என்னடா பொம்பளை பிள்ளை சவுண்ட் வருது? நீ இந்த படிச்சியா?
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வெல்ல
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
போவது யார்?
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து தற்சமயத்திலே ஆடுகளத்திலே சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. வெல்வது யார்? வெல்ல போவது யார்? அண்ணா இதற்கு அடுத்தபடியாக இதற்கு அடுத்த
சீட்டி கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரானும் நியூ எம் டக்ஸ் பார்த்திபன் வழங்கும் ஒரு பட்டு சேலை மாட்டினுடைய உரிமையாளருக்கு.
இதற்கு இதற்கு அடுத்தபடியாக மஞ்சள் அகமுடைய ஐயனார் துணையுடன் சேது சீமை P S R WhatsApp group Gokul Raj கேடி காலை அனை விருந்து கொண்டு வந்திருக்கனே.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம். வாழ ரெண்டு பேர் பிடிக்காதீங்க நண்பர்கள், ஒரு ஆள் மட்டும் பிடிங்க வீரர்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
சீட்டின கைதட்டுங்க வீரர்கள், உற்சாகப்படுத்துங்க உங்களது கர ஓசை. வீரர்கள், மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் விடுத்து விடப்பட்டு ஆறு நிமிடங்கள் முடிவடைந்து பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், எவ்வளவு வேணாலும் வாழை புடிச்சு சவட்டிக்கிறீங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்காதியா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு வேர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் துடிப்பட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு ஆள் வரல. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
தம்பி வாழை விட்டோம்னா அடுத்த ஆள் வாழ புடிங்க. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வெல்வது யார்? வெல்ல போவது யார்? உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
ஓடு விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவு விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
நாடு விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டின ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்பட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காலையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்காலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஸ்ரீ மஞ்சக்கொத்து ஆக்கமுடைய ஐயனார் துணையுடன் சேது சீமை P S R WhatsApp group Gokulraj அவரது கேடி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புளியங்குடிப்பட்டி பொன்னலையம்மன் குழு வீரர்கள் விரைந்து ஆடுகள் நோக்கி வாங்கப்ப.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாழை வெட்டியே சுண்டி எடுக்காது எப்போ தயவு செய்து. சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்படும் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்தே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
தம்பி, இது மாதிரி எத்தனை ட்ரிப் உங்களுக்கு சொல்றது, வாழை வெட்டி இழுக்காதுன்னு சொல்லிட்டேன். சீட்டிடுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
தலைவிழி நோட்டமா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சாத்தையா கருமேனி அம்மன் பிச்சையம்மன் துணையோடு எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது திவான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம்
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
துடிப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒரு காலைக்கு வாழ வரல. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழுவுக்கு பெருமை சேர்த்திடவா? எட்டியகுடி சாத்தப்பா கோனாருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது வாழ ஒரு சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின்
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நாயகனா, ஐயா எந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது.
நாளைய வரலாறு.
தம்பி வாழை விட்டதுக்கு அப்புறம் வாழை வாங்குற பல ட்ரிப் சொல்லிட்டேன். சப்சூடு கீழே உட்காரு தம்பி, சப்சூடு ரெண்டு பேரும் கீழே உட்காந்துரு.
கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள்,
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூராணம் நியூ டெக்ஸ் பார்த்திபன் வழங்கும் பட்டு சேலை.
ஒன்பது வீரர்களா?
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அறியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
எங்க எல்லாம் ஜோரா சீட்டடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மத்திய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பயணம் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, காளையர்களா?
காளையா. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மேல விட்டு, மேல விட்டு.
நடந்து முடிந்த சுற்றில் மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே அடுத்த மாடு வாங்கப்ப.
அண்ணா என்னென்னாச்சு? புளியங்குடிப்பட்டி பொன்னழகியம்மன் குழு வீரர்கள்.
சேது.